அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ராசிக்காரர் யாரை கல்யாணம் பண்ணிக்கலாம், யாரை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதுல இப்ப நம்ம பார்க்க போறது என்ன ராசின்னு கேட்டீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசிங்களை பொறுத்தளவுக்கு எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்பவும் ஒரு அட்ராக்ஷன் பவர் உள்ளவங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களோட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பேச விரும்புவாங்க. கன்னி ராசிக்காரங்களை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த அட்ராக்ஷனே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே சில பிரச்சனைகளை வந்து அவங்களை சிக்க வச்சுடும். அதனால அது தகுந்த மாதிரி உள்ளவங்களை அவங்க பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் அவங்களை இவங்க காப்பாத்துற மாதிரி இருக்கும், அவங்க வாழ்க்கை சந்தோஷமா அமையும். கன்னி ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களே கல்யாணம் பண்ணா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து மகர ராசிக்காரங்களை அவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம். அடுத்தது அவங்க வந்து கடக ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம். அடுத்து அவங்க ரிஷப ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம். இந்த நாலு ராசிக்காரங்களையுமே கன்னி ராசிக்காரங்க வந்து மேரேஜ் பண்ணா அவங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமா போகும். யாரை அவங்க கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க கும்ப ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டால் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சண்டை இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். அடுத்தது மேச ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கூடாது, தனுசு ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கூடாது. இந்த மூணு ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கன்னி ராசிக்காரங்களோட வாழ்க்கை சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமையாது. மற்ற வேற எந்த ராசி கல்யாணம் பண்ணாலும் ஓரளவுக்கு ஏற்றத்தாழ்வுகளோட இருக்கும். நான் முன்னாடி சொன்ன அந்த நாலு ராசிக்காரங்களை அவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டா அவங்க வாழ்க்கை சந்தோஷமா அமையும். மிக்க நன்றி.